மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாய் இராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளிப்பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், நீ போய் கடலுக்கு போய் தூண்டில் போடுனார். வலை போட சொல்லலை, அவன் தூண்டில் போட்டவன் கிடையாது, வலை போட்டவன் தான். ஏன்னா வலைகளையும் படகையும் விட்டுட்டு தான், அதுவும் கரையில வலை போட்டவன் இல்லை, படகுல போய் வலை போட்டவன். அதெல்லாம் விட்டுட்டு தான் ஆண்டவர்கிட்ட வந்தான். அதை மறுபடியும் செய்ய சொல்லலை. யோவான் இருபத்தோராம் அதிகாரத்தில் அவன் அதை மறுபடியும் செய்வதற்கு அவன் போனான். அவனை சந்தித்து மறுபடியும் ஆண்டவர் கொண்டு வந்துட்டார். ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ போய் தூண்டில் போடுன்றார். நீ போய் தூண்டில் போடு. அப்போ வந்து முதல்ல ஒரு மீன் தூண்டில்ல சிக்கும், அதனுடைய வாயை திறந்து பாரு, அதுக்குள்ள வெள்ளிப்பணம் இருக்கும். அந்த வெள்ளிப்பணத்தை எடுத்து வரி கட்டு, என் வரியையும் கட்டு உன் வரியையும் கட்டுன்னு சொல்றார். மொத்த பதினோரு பேருடைய வரியை எப்படி அவர்கள் செலுத்தினார்கள் எனக்கு தெரியல. பேதுருடைய வரியை மட்டும்தான் ஆண்டவர் செலுத்துறார். தான் வரியையும் பேதுருடைய வரியையும் செலுத்துகிறார். ஆனா பேதுருவிடத்துல வரி கேட்கல, அவங்க போதகரிடத்துல தான் வரி கேட்டாங்க. ஒருவேளை இவங்க இவர்களை ஒரே குழுவாக அவர்கள் கருதினார்களா எனக்கு தெரியல. இல்லை மீதி பதினோரு பேரும் ஏற்கனவே வரி கட்டிட்டாங்களா எனக்கு தெரியல. வரி வசூலிக்கிறவங்க ஆண்டவருடைய வரியை மட்டும்தான் கட்ட சொன்னாங்க. ஆண்டவர் பேதுருடைய வரியையும் சேர்த்து கட்டினார். பேதுருவை தான் பயன்படுத்தினார், அவனை பயன்படுத்தினாரு. அவனுடைய பழைய அவனுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை தான் பயன்படுத்தினார். ஒரு தூண்டில் போடும்போது ஒரு விஷயத்தை நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. தூண்டில் போடும்போது மீன் வந்து தூண்டில் இருக்கிற இரையை வந்து கடிக்குது. மீனினுடைய வாயில அந்த தூண்டில் இருக்கிற அந்த முள் போன்ற அந்த பகுதி சிக்கிக் கொள்கிறது. அதில் தான் மீன் மாட்டுது. இப்போ வாயில வெள்ளிப்பணம் இருக்கும்போது எப்படி வந்து அந்த மீன், அதாவது அதனுடைய வாயை திறந்து பார், அதில் ஒரு வெள்ளிப்பணத்தை காண்பாயினார். வயிற்று அறுத்துப்பார், வயிற்றுக்குள்ள வெள்ளிப்பணம் இருக்குன்னா நியாயம். ஏன்னா வெள்ளிப்பணத்தை விழுங்கிடுச்சு, வயிற்றுக்குள்ள இருக்குன்னு சொல்லலாம். வாயில வெள்ளிப்பணம் இருக்குன்னு சொன்னார். வாயில வெள்ளிப்பணத்தை வச்சுட்டு எப்படி அது வந்து தூண்டில இருக்கிற இறைய வந்து கடிச்சது?
அப்படியே கடித்து அந்த அதனுடைய வாய் முள்ளிலே சிக்கினாலும் எப்படி வெள்ளிப்பணம் கீழே விழாம இருந்துச்சு? அதை நீங்க யோசித்து பாருங்க. எனக்கு நான் சின்ன வயசுல கொஞ்சம் தூண்டில்ல வாய்க்கால்லாம் மீன் பிடிச்சிருக்கிறேன். கொஞ்சம் எனக்கு அதை பத்தி கொஞ்சம் அடிப்படை விஷயம் தெரியும். அது ஒரு பெரிய அற்புதம் தான், அதுவே அற்புதம் தான். அப்படி ஒரு அற்புதத்தை செய்து தன்னுடைய வரியையும் கட்டினார், அவனுடைய வரியையும் கட்டினார். அதனால நம்முடைய ஆண்டவர் கேட்ட வரியையும் கட்டினார், கேட்காத வரியையும் கட்டினார். அதனால் நம்முடைய ஆண்டவர் அற்புதமான ஒரு தேவன். அவன் கேட்கறதுக்கு முன்னாலேயே இருபத்தஞ்சாம் வசனம் சொல்கிறது, அவன் வீட்டிற்குள் போ வந்தபோது அவன் பேசுகிறதற்கு முன்னமே Jesus அவனை நோக்கி, எப்படி உனக்கு தோன்றுகிறது, ராஜாக்கள் யாரிடத்தில் வரி வாங்குகிறார்கள் கேட்கிறாரு. அவன் வாயை திறந்து சொல்லவே இல்லை, இந்த மாதிரி வரி கட்ட சொன்னாங்கன்னு சொல்லவே இல்லை. அவரே அவன் வாயை திறந்து சொல்றதுக்கு முன்னாலே தேவையை அறிந்த ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து தேவையை சந்திக்கிறத பார்க்கிறோம். அதனால நம்முடைய ஆண்டவர் போதுமானவர். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாயை திறந்து சொல்வதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவையை அறிந்தவர். ஆமென்.